பாமுக உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப். கவிதை இலக்கம் நூற்றி முப்பத்தி ஏழு. தலைப்பு எதிர்காலம். எதிர்காலம். பெற்றிட்ட வாழ்வுதனை பொற்காலமாக்கிடவே கடந்த கால கசப்புக்களை ஓரமாய் ஒதுக்கிடுவோம். பெற்றிட்ட வாழ்வுதனை பொற்காலமாக்கிடவே கடந்த கால கசப்புக்களை ஓரமாய் ஒதுக்கிடுவோம். இருள் தந்த வினைகளை சிந்தித்து பயனில்லை. இருள் தந்த வினைகளை சிந்தித்து பயனில்லை. வெளிச்சத்தை நோக்கிடுவோம், ஒளிர்ந்திடும் பாதையொன்று. வெளிச்சத்தை நோக்கிடுவோம், ஒளிர்ந்திடும் பாதையொன்று. புத்துலகம் படைத்திடவே, புத்துலகம் படைத்திடவே அனுபவ அறிவும் புரிதலும் தெளிவுமாய் தடைகளை தகர்த்து துணிவுடன் நடந்து. புத்துலகம் படைத்திடவே அனுபவ அறிவும் புரிதலின் தெளிவுமாய் தடைகளை தகர்த்து துணிவுடன் நடந்து நானிலம் எங்கும் நற்பாதை அமைத்து, நானிலம் எங்கும் நற்பாதை அமைத்து செப்பனிட்ட பாதையிலே நடந்திடும் போதினிலே, செப்பனிட்ட பாதையிலே நடந்திடும் போதினிலே உண்மை அன்பு மலர, உண்மை அன்பு மலர உறுதியாகும் நம்பிக்கை, உறுதியாகும் நம்பிக்கை. மனதிலே நிம்மதி, மனதிலே நிம்மதி, எதிர்காலம் நலமாகும், வாழ்வெல்லாம் வளமாகும். எதிர்காலம் நலமாகும், வாழ்வெல்லாம் வளமாகும். கவிதைகளை தட்டி கொடுப்பவர்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு கவிதைகள் படைப்போரையும் வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.